Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாத பலன். சித்திரை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சித்திரை மாச பலனை தான் நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நல்லா பாத்துக்குங்க, திருக்கல்யாணம். மதுரை மீனாட்சி அம்பாளுடைய திருக்கல்யாண வைபோகம் இந்த மாசத்துல ரொம்ப விசேஷமா கொண்டாடக்கூடிய திருவிழா மதுரை திருவிழா, தேர் திருவிழா தான். இந்த மாசம் முக்கியமாக இறைவனுக்கு உகந்த மாதங்கிறாங்க. எப்ப வருது திருக்கல்யாணம்? 25ஆம் தேதி திருக்கல்யாணம் கல்யாணம் ஆரம்பமாகுதுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வர்றாரு வர்றாரு அழகர் வருவார்னு சொல்லுவாங்க. அந்த விசேஷமான திருவிழா சித்ரா பௌர்ணமி திருவிழா வரக்கூடிய சித்திரை மாசம் 29ஆம் தேதி சூப்பரா மதுரையில அழகா இருக்கும் பாருங்க. எல்லாருமே இந்த விசேஷத்துல கலந்துக்குங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும் பாத்துக்குங்க. எல்லா கோவிலையும் சிவன் ஸ்தலத்துலையும் பயங்கரமா இருக்கும். அந்த வைபவத்தை கலந்துக்கிட்டு எல்லாம் வல்ல மீனாட்சி சொக்கநாதருடைய அருள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் நான் வேண்டிக்கிறோம். அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருள்லே கிடையாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்ந்த மேச ராசி அன்பர்கள், பொதுவாக மேச ராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேச ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் மேச ராசிக்கிட்ட ரொம்ப இருக்கும். பொதுவாகவே தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, தன்னம்பிக்கை, தைரிய குணம், என்ன கொஞ்சம் பதஷ்ட குணம் இருக்கும். இதுதான் இவங்ககிட்ட உள்ள வீக்னஸ். இப்போ ஒரு வேலை கொடுத்தா படபடன்னு அந்த வேலையை முடிக்கணுங்கிற மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருக்கக்கூடிய ராசி மேச ராசியை சொல்றாங்க. ஆனா நேர்மையான ராசிங்க, நேர் வழியில போகக்கூடிய ராசி, நல்ல ஒரு அறிவாற்றல் உள்ள ஒரே ராசி எதுனா அந்த மேச ராசி தான். அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தமிழ் மாதத்துல வரக்கூடிய முதல் மாதம் சித்திரை மாதம் பலன். நம்ம தொடர்ந்து தமிழ் மாதம் மாத பலன் கொடுக்குறோம். இப்ப அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம் சித்திரை மாசம் என்ன விதமான ராஜயோகம் ஏன்னா இந்த முதல் மாதத்துலதான் சூரியன் உச்சத்துல இருப்பார். ஆரம்பமே எப்படி நெருப்பு மாதிரி எல்லாம் நெருப்பு உள்ள மாதம் இந்த முதல் மாதம் சொல்லுவாங்க. சித்திரை வெயில தாங்க முடியுமா? யாராலையும் முடியாது. நீங்க எவ்வளவு வெயில் வந்தாலும் அதை தாங்கலாம். ஆனா அந்த சித்திரை வெயில தாங்குறது ரொம்ப கஷ்டம். அவ்வளவு பயங்கரமா அக்னியா இருக்கும். அப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் இந்த சித்திரை மாசம், இதற்கான ஒரு பலன் தான் இது. நான் எல்லா வீடியோலும் சொல்றதுதான், மந்த்லி பலன் பார்க்கிறோம்னா ஒவ்வொரு மாசத்துக்கும் நம்ம பார்க்கிறோம்னா உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல திசை புத்தி எதுவும் மாறுதான்னு பாருங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுல இந்த விஷயம் நடக்க போகுது, இதுக்கப்புறம் கவனமா இருங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல யோகம் இருக்கு, இப்போ ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல உள்ள பிறப்பு ஜாதகத்துல உள்ள திசையே புத்தியை வச்சுதான் அந்த வருஷத்தை மென்ஷன் பண்ணி தான் அந்த தேதியை வச்சுதான் சொல்லுவாங்க இது நடக்கும். அதை மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாசத்துல எதுவும் புதுசா எதுவும் திசை புத்தி மாறுதா, நல்ல கிரகம் திசை புத்தி வருதா, இதை தான் நான் பார்த்துக்க சொல்லுவேன். எல்லா வீடியும் நம்ம சொல்றதுதான். ஏன்னா இது ஒரு பொது பலனாடுங்க. ஏன்னா மேசராசிக்காரர் என்ன சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்கு அப்படிங்கிற இருந்தாலும் நம்ம விதி ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்கிறதுதான் ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா கொடுக்கும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றேன்னா பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப கிரகம் இப்ப பாருங்க, இந்த மாசத்துல எந்தெந்த கிரகம் எங்கெங்க இருக்காருன்னு பார்ப்போம். அதுல கடைசி விட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலன் எப்போதுமே நம்ம கொடுக்கறது தான். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசிலேயே சூரியன் உச்சத்துல உட்கார்ந்துருக்காரு. ஆரம்பத்துல சூரியன் உச்சம், ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருப்பார் உங்க ராசியில, நாலாம் இடத்துல செவ்வாய் நீசமா இருப்பார், ஆறாம் இடத்துல கேது பகவான் கன்னிகா ராசியில சஞ்சாரம் செய்வாரு. 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல இந்த மாசத்துல ஆரம்பத்துல 4 கிரகம் இருக்கு. புதன், சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான், 4 கிரகம் இணைஞ்சு ஒரே பாகவத்துல உங்களுக்கு இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய கிரகத்தோடைய கோள்கள். ஆனா புதன் பகவான் மட்டும் அதுல பெயர்ச்சியாகி 23ஆம் தேதி மேஷ ராசிக்கு வர்றார் புதன். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துலதான் இருக்கும். எல்லா கிரகமும் வக்கரமாய் வக்கரமாய் நிவர்த்தியாகி இப்பதான் நல்ல பலனுக்கு வந்து நல்ல இடத்துக்கே வந்திருக்கு. நல்லா பாருங்க. புதன் வக்கரமா இருந்தாரு, சுக்கிரன் வக்கரமா இருந்தாரு, குரு வக்கரமா, எல்லாமே கிரகமும் இப்ப வக்ர நிவர்த்தியாகி இப்பதான் கொஞ்சம் நல்லா வருது ஒவ்வொருத்தருக்குமே. அப்படிப்பட்ட மேச ராசிக்கு இப்ப எப்படிப்பட்ட பலன் இருக்கும்? உங்களுடைய ராசியிலே யாரு இருக்கா? அவர் நல்லவரா உங்களுக்கு கெட்டவரா? சித்திரை மாசம் உங்களுக்கு எப்போதுமே சரி, சித்திரை மாசம் எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தியை குரு இந்த சூரிய பகவான் கொடுத்துட்டு போயிடுவார். அவ்வளவுதான் இந்த மாசத்துல.
எடுத்தவொடனே என் வார்த்தை என்ன வருது? குருன்னு வருது. இப்ப சூரியன் தான் உங்க ராசிக்கு குருவா இருப்பார். எப்படி? மேச ராசிக்கு சூரியன் தான் குருவா மாறுவார். ஏன்னா குருவும் சூரியன் ஒரே மாதிரி டைப்பு தான். அதுவும் நீதியான கிரகம், இதுவும் நேர்மையான குணம், இது அமைதியான குணம், இது என்ன சூரியன் கொஞ்சம் ஆக்ரோஷமான கிரகம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆக்ரோஷனா பொய் சொல்லாது, அவ்வளவுதான். நேர்மைக்கு நேர்வழியில மட்டும் போகக்கூடிய ஒரே கிரகம் சூரிய பகவான் மட்டும்தாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரகம் ஒரே கிரகம் சூரிய பகவான் மட்டும்தாங்க. இவங்க எங்க இருந்தாலும் ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணோம்னா சூரிய பகவான் ஜாதகத்துல நல்லா இருந்தா தான் நீங்க பண்ண முடியும், எல்லாம் பண்ணவே முடியாது. உங்களை கீழே தள்ளிட்டு போயிடுவாங்க. சூரியன் இருந்தாதான் ஆதிக்கம் அதிகமா இருக்கும் அந்த மனிதன்கிட்ட. இப்ப பாருங்க, எல்லாத்தையுமே நீங்க தாங்கக்கூடிய சக்தி வருது. நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, அந்த துன்பத்தை ஏத்துக்கிட்டு அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி போகக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உங்க மனசுக்குள்ள வரும். இதுதான் அந்த சித்திரை மாசம், அவ்வளவுதான். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி கிடைக்குதுல்ல. இப்ப நம்ம எவ்வளவு பிரச்சனை பாக்குறோம், அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிட்டா நம்ம ஒரு நிம்மதி ஆயிரும்ல. அந்த மன நிம்மதி மேசராசிக்கு இந்த மாசத்துல இருக்கும், வேற ஒண்ணும் இல்லை. நான் நிம்மதியா இருக்கையா, நான் நிம்மதியா வாழ்றையா, நான் தயா ராஜா அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள வரும். அது வந்துட்டா நமக்கு துன்பம் வராதுல்ல. அப்ப எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, அதை எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய மாசம் தான் சித்திரை மாசம். இந்த மேசத்துக்கு நம்ம சொல்லணும், எடுத்து சொல்லி போடலாம். ஏன்னா மேசராசிக்காரங்க பாருங்க, நிறைய பேருக்கு செவ்வாய் நீசமா இருந்ததுனால படுத்தி விட்டார். 3 மாசம் படாத பாடு மேசராசி, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. 3 மாசம், ஒரு மாசம் 2 மாசம் இல்ல, 3 மாசம் இந்த செவ்வாய் கடகத்துக்கு வந்து மறுபடியும் மிதுனத்துக்கு போய் மறுபடியும் இப்ப கடகத்துக்கு வந்திருக்காரு. அப்ப நீசமா இருக்கும்போது என்னன்னா ஒரு குழப்பமாயி, ஒரு மனக்குழப்பத்தாயி, ஒரு தைரிய சிந்தனை இல்லாம ஒரு தடுமாற்றத்துக்கு போய், என்னப்பா இது எனக்கு நல்ல நேரமே வராதா அப்படிங்கிற சிந்தனைக்கு போய் ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க மேசராசி. எதுவுமே ஒரு ஆர்வமா இல்லையே. நீங்க கேளுங்க மேசராசி, இதுலயும் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒரு வேலையை நீங்க பார்க்க மைண்ட்ல நீங்க இருக்கீங்களா? கிடையாது. உங்க மைண்டு உங்ககிட்ட இல்ல ராஜா. நல்லா சிந்தனை இல்லை, நல்லா தைரியம் இழந்துட்டீங்க, கோழையா மாறிட்டீங்க, வீரனா இல்ல மேசராசி. இப்பெல்லாம் கோழையா ஆயிட்டாங்க. அந்த வீரத்தை கொடுக்க தான் இப்ப சூரிய பகவான் வந்துட்டாரு. உங்களை கீழே தள்ளினவனுக்கெல்லாம் மேலே ஏறி பதில் சொல்ல போறீங்க. ஏய் நான் பாத்துக்க, நான் தான் ராஜா, இனிமே நான் சொல்றதை நீ கேட்டுட்டு போ அப்படிங்கிற தைரியம் உங்களுக்குள்ள வந்துடும். இதான் மேசம்.
ஏன்னா வேலையா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இல்ல கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கட்டும், திருமணம் நடக்காம தடை பாடுறதா இருக்கட்டும், நிறைய செலவா இருக்கட்டும், மருத்துவ எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இவங்க பார்க்க தான் பாக்குறதுக்கு ஒரு தைரியமா நல்லா இருக்காங்க, உள்ளுக்குள்ள ஒரு குழப்பத்திலே இருக்கிறாங்க. அந்த குழப்பத்துக்குன்னா நீங்க பதில் சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். இதுதான் இந்த சித்திரை மாசம். கண்டிப்பா சுபகாரியம் சுப பேச்சு பேசுவாங்க. சுபகாரியம் சுப பேச்சு இருக்கு, கண்டிப்பா பேசுவாங்க. ஒரு 10 பேர் மதிக்கிறப்ப நீங்க ஒழுக்கமாக ஒரு நல்ல சிந்தனைக்கு போவீங்க, அவ்வளவுதான் இந்த மாசம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் சொல்லல, உங்களை யாரெல்லாம் மதிக்கலையோ அவங்கெல்லாம் உங்களுக்கு மதிப்பு கூப்பிட்டு, மேசராசியை கூப்பிட்டு, நீ தப்பா பாத்துக்கப்பா, உன்னை தெரியாம பேசிட்டப்பா, நீ மன்னிச்சுக்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு நீங்க மேல போவீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. எத்தனை பேருக்கு வேலை எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கீங்க, வேலை கிடைக்காம எவ்வளவு ஒரு மனக்குழப்பத்துல இருக்கீங்க தெரியுங்களா? எத்தனை பேர் காசை கொடுத்து போட்டு ஏமாந்துருக்காங்க தெரியுங்களா? மேசராசிக்காரங்க ஜாமீன் போட்டு எத்தனை பேர் மாட்டிருக்காங்க தெரியுங்களா? சகோதர சகோதரி எத்தனை பேர்கிட்ட பிரச்சனை பார்த்துருக்காங்க, உங்க அம்மாவோட உடம்புல எத்தனை பேர் பிரச்சனை பார்த்துருக்காங்க, வீடு இடத்துல எவ்வளவு பிரச்சனை இருந்திருக்கு, கோர்ட்டு கேஸ் பார்க்காதே ஆளே கிடையாது. குழந்தைகளுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனைகள், வண்டி வாகனத்தை ரிப்பேரு, ஒரு சொந்தமா ஒரு நல்ல ஒரு திங்க் பண்ண முடியாத அளவுக்கு படிப்புகள் ஒரு மந்தமான தன்மைகள், இது எல்லாமே எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமே இருக்காது. இன்னொரு வேற இப்போ புதுசா ஒரு கதை கட்டிடுவாங்க. என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? ஏழரை சனி வருது, விரைய சனி வருதும்பாங்க. விரைய சனி வருதா? எல்லாத்துக்குமே விரைய சனி பாதிக்குங்கிறீங்களா? பாதிக்காது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஜாதகத்துல சனி பகவான் ஒரு சில பேர் லக்னத்துக்கு யோகமா வந்துட்டாருன்னா இங்க பாதிப்பே கிடையாதுங்க. பயங்கரமா சனி பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல சாரதனால நல்ல அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் நல்லா சாரமா இருந்தா சூப்பரா இருக்கும். ஏழரை சனியில தான் வீடு கட்டுவாங்க, இடம் வாங்குவாங்க, பூமி வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. ஏதாச்சும் ஒரு சுப செலவு இந்த விரைய சனியில தான் பண்ணுவாங்க. இதுவும் நல்லது தானே. இது நான் சொல்றது இப்ப கெட்டதா உங்களுக்கு? இதுவும் நடக்கும் விரைய சனியில. அந்த அளவுக்கு ஒரு சில பேர் சனி பகவான் நல்லா இருந்தா யோகத்தை கொடுத்துருவாங்க. இதுல கொஞ்சம் பயந்து போயிருப்பாங்க யாரு? மேசராசி. ஏன்னா சனி பகவான் தான் பயிற்சி ஆயிட்டாரு, பயப்படாதீங்க. எது வந்தாலுமே உங்களுக்கு தைரியம் யாரு கொடுக்குறா? சூரியன் கொடுக்குறாரு. எத்தனை பேருக்கு அரசாங்க வேலையில எக்ஸாம் எழுதி நம்ம பாஸ் பண்ணணும் தைரியம் இருக்கு? எழுதுங்க. எழுதணும்னா எப்படி எழுதணும்? ஜாதகத்துல சூரியன் லக்னத்துல இருக்கான்னு பார்த்துட்டு எழுதுங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பேச்சு தான் உங்க மேசராசி இந்த மாசம் ஃபுல்லா பேசுவாங்க அவங்கள. ஒன்னும் மேலதிகாரிட்ட நல்ல பேர் கிடைக்கணும், இல்ல நீ அரசாங்க வேலைக்கு போகணும், இல்ல அரசியல சாதிக்கணும், இல்ல ஒரு தலைமை பொறுப்பு போகணும். இதான் உங்க மைண்ட் தாட்டா இருக்கும். இவனால உங்களை மதிக்கல, இப்ப உங்களை மதிப்பாங்க எல்லாருமே. இட பிரச்சனை, பூர்வீக சொத்து இட பிரச்சனை சரியாகி அரசாங்கம் உங்க முடிவு வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே பண்ணிக்கிங்க. நிறைய வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு ப்ரொமோஷன் தேடி வரும். நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். நிம்மதியா வாழ போறீங்க. நிம்மதியான வாழ்க்கை இந்த மாசத்துல இருக்கு. எதுலையுமே கலங்க கூடாதுங்க மேசராசி, இனிமேல் கலங்க கூடாது. இந்த மாசம் மட்டும் நான் உங்களுக்கு கெட்ட பலனே சொல்ல வரல, நல்ல பலனுக்குள்ள மட்டும்தான் வர்றேன். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், சித்திரை மாசம் பேசி வைகாசியில எத்தனை பேர் பண்ண போறா மட்டும் கேளுங்க, ஆமான்னு சொல்லுவார்.
அதே மாதிரி பாருங்க, கணவனை ஒற்றுமை சரி, வெளிநாடு யோகமும் சரி, வெளியூர் யோகமும் சரி, சூப்பரா இருக்கும். வருமான பொருளாதாரம் குறையே இருக்காது. ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார், பயப்படாதீங்க. வருமானத்தை ஏதோ வரையில கொடுத்துருவாரு. ஏதோ ஒரு இடம் வாங்குவியோ வீடு வாங்க ஏதாச்சும் ஒரு பொருளோ நகையோ பணம் ஏதாச்சும் நம்ம வாங்கணுங்கிற எண்ணம் இப்போ மைண்ட்ல ஓடும். புதுசா வண்டி வாங்க போறேன், நான் வாகனம் வாங்க போறேன், எல்லாம் வெளிநாடு போக போறேன், வெளியூர் போற போறேன், ஏதாச்சும் நான் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் இப்பதான் உங்களுக்குள்ள வரும். இப்பதான் ஒரு குடும்ப பொறுப்பே உங்க மனசுக்குள்ள ஓடும். நல்ல ஒரு திங்க் பண்ணுங்க. தொழில் சார்ந்த விஷயம் நிறைய ஜாதகத்தை பார்த்து சனிபகவான் நல்லா இருந்துட்டால் தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா இருக்கும். Commission agency, real estate business, share marketing எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட சார்ந்த துறை, இன்ஜினியரிங் ஃபீல்டு தான் பட்டை கலப்புவாங்க. டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே பாருங்க, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்மந்த துறை இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். காதல் திருமணம் இரண்டாவது திருமணம், படிப்பு கல்வியில் நீங்க தைரியமா இருங்க. ஜாதகத்தோட யாருக்கு லக்கணத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எல்லாத்துக்கும் அரசாங்க வேலை உண்டு. வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, நோய் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, வேலை பிரச்சனை இருக்காது, எல்லாமே இனிமே சரியாகுங்க. இந்த ஒரு மாசம் சூரியனால உங்களுக்கு எல்லாமே நல்லது மட்டும்தான் இருக்கும், கெட்டதே இல்லை. நான் கெட்டதை சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் கூட சொல்லியிருப்பேன், இனிமே கெட்டது வராது. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். தான் தைரியமான மாசம் இந்த மேச ராசிக்கு இந்த முதல் மாசம் பார்த்து. பெண்களுக்கு எந்த காரியம் இருந்தாலும் சரி, பெண்கள்லாம் அப்படியே ஆண்களா மாறிடும், வீரம் வரும், தைரியம் வரும், எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும் பார்த்து. அது எந்த துறையா இருந்தாலும் சரி, நான் அடிச்ச தும்சம் பண்ண ரெடியா இருப்பாங்க பெண்கள். அப்ப இந்த மாசம் நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் நிறைய பேருக்கு வெளிநாட்டுல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிக்கும் பார்த்து. நல்ல ஒரு மாற்றம் இந்த மாசத்துல இருக்குது. நட்சத்திர பலன் அஸ்வின்ல பிறந்தவங்க, அஸ்வின் நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. ஏன்னா கேதுவே சூரியோடைய காலில் இருக்கு. அந்த சூரியன் எங்க இருக்கு? அவங்க ராசியில இருக்காரு. இதுக்கு மாதிரி ஒரு குழப்பம், தடுமாற்றம், விரைய செலவு, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, ஒரு பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ பூர்வீக சொத்தோ பூர்வ இடமோ குழந்தை பாக்கியமோ காதல் திருமணம் எல்லாமே கைகூடி வைகாசி மாசம் கண்டிப்பா முடிப்பாங்க பாரு. ஆனா சுப செலவு சுபகாரியம் இருக்கு. ஆனா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம், ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலங்கள், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள், வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், மருத்துவ செலவு இல்லை, நிம்மதியா வாழ போறாங்க அஸ்வின்ல பிறந்தவங்க. அடுத்து பாருங்க பரணேசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. சுக்கிரன் வக்கரமா இருந்து உங்களை 1.5 வருஷம் படுத்தி விட்டார் பரணேசில பிறந்தவங்க. வாழ்க்கையை எல்லாம் வெறுத்து ஓடிட்டாங்க நிறைய பேர். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், காசு பணம் கொடுத்து ஏமாந்த நிறைய பேர் பார்த்து இந்த பரணி நட்சத்திரம் தான் இனிமே இருக்காது. வருமானம் இருக்கும், பொருளாதாரம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வெளிநாட்டு வேலை பார்த்தா நல்லா ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். எந்த காரியம் இருந்தாலுமே தைரியம் நின்னு அடிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு பாருங்க இந்த பரணியில பிறந்தவங்க. அடுத்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே கவலைப்படாதீங்க. கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க நல்ல டைம் சூப்பரா செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருது. வண்டியோ வாகனமோ வீடோ பூமியோ வெளிநாடோ வெளியூர் யோகமோ எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலுமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். சித்திரை மாசம் மட்டும் நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு பாத்துங்க.
அரசாங்க வேலை எத்தனை பேருக்கு வேணும்? கண்டிப்பா லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ எழுதுங்க. யாருக்கு அரசாங்கம்னா நல்ல விஷயம் நடக்கணும், கண்டிப்பா நடக்கும். குழந்தை பக்கம் யாருக்கு வேணும், கண்டிப்பா கிடைக்கும். யாருக்கு பூர்வீக சொத்து வேணும், கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மாசத்துல எல்லாமே டைம் பக்காவா இருக்கு. நீங்க அடிச்சா நெத்தி அடி அடிக்கலாம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அப்ப எதிர்காலம் எல்லாமே எப்படி போகுது? சூப்பரா போகுது. வரக்கூடிய சித்திரை மாச பலன் மேச ராசிக்கு பயங்கரமான ஒரு சிங்க நடை போடும் மாதமாகவே அமைகிறது.